6th std இயல் 1 TAMIL இலக்கணம், TAMIL எழுத்துக்களின் வகைத்தொகைகளை பற்றி பார்க்க போகிறோம். உலகில் இருக்க ஒவ்வொரு பொருளையும் வந்து மனுஷன் வந்து உற்று நோக்கி தான் அந்த வந்து என்ன பண்ணானா அவன் கண்டுபிடிச்சி தெரிஞ்சுக்கிட்டான். அந்த மாதிரி மொழியையும் ஆழ்ந்து வந்து அவன் கவனிக்கிறான். மொழியை வந்து எப்படி பேசணும், எப்படி எழுதணும் அப்படின்றதுக்கு ஒரு வரையறையை வந்து உண்டு பண்ணுறான். அந்த வரையறை தான் நம்ம இலக்கணம் அப்படின்னு சொல்கிறோம். ஓகேவா? கரெக்டாக எழுதணும், சரியாக பேசணுன்றதுக்காக உண்டான ஒன்று தான் வந்து இந்த இலக்கணம். ஓகேவா? TAMIL மொழியில் இலக்கணம் வந்து 5 வகைப்படும். அது எழுத்து இலக்கணம், சொல் இலக்கணம், பொருள் இலக்கணம், யாப்பிலக்கணம், அணி இலக்கணம். எழுத்துக்கள் அப்படின்றது நம்ம ஆனாவனா காங்காச்சா எழுதுவோம் இல்லையா, அதுதான் வந்து எழுத்து இலக்கணம். சொல் இலக்கணம் அப்படின்றது 2 எழுத்துக்களோ 3 எழுத்துக்களோ சேர்ந்து அது ஒரு சொல்லா உருவாகிறதுக்கு பேர் தான் அது சொல் இலக்கணம் அப்படின்னு சொல்லுவோம். இங்கே பாருங்க, காது அப்படின்றது 2 எழுத்துக்கள் சேர்ந்து வந்து ஒரு சொல்லை வந்து உருவாக்குது இல்லையா, அது வந்து சொல் இலக்கணம். பொருள் இலக்கணம் அப்படின்னா அகப்பொருள், புறப்பொருள் அப்படின்னு சொல்லிட்டு பொருள் இலக்கணம் இருக்கு. அடுத்தது யாப்பிலக்கணம் அப்படின்னா என்னன்னா செய்யுள் இயற்றுவதற்கு தேவையான வரைமுறைகளை பற்றி சொல்கிற இலக்கணம் தான் வந்து இந்த யாப்பு இலக்கணம். அணி இலக்கணம் அப்படின்னா என்னன்னா அந்த செய்யுள்ள அமைஞ்சிருக்க அதோட சொல்லோட அழகையும் பொருளோட அழகையும் பற்றி சொல்றதுக்கு பேர் தான் இந்த அணி இலக்கணம். ஓகேவா? உவமை அணியெல்லாம் படிப்போம் இல்லையா, அதுதான் பின்னாடி படிப்பீங்க. அடுத்தது பார்க்க போகிறது எழுத்து. ஒளி வடிவமாக எழுதப்படுறதும் வரி வடிவமாக எழுதப்படுறதும் தான் எழுத்து அப்படின்னு சொல்கிறாங்க. கா அப்படின்றத கேட்குறோம் இல்லையா, அதுவும் எழுத்து தான். கான்றதை எழுதுறோம் இல்லையா, வரி வடிவம்னா இப்படி எழுதுறது தானே. இந்த காணி இப்படி எழுதுறதுக்கு பேரும் வந்து எழுத்து அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகேவா? நம்ம இப்போ உயிரெழுத்துக்கள் பார்க்க போகிறோம். உயிருக்கு வந்து முதன்மையானது காற்று தானே. காற்று இல்லைன்னா நம்மளால் சுவாசிக்க முடியாது, உயிரோடு இருக்க முடியாது இல்லையா. அதனால் காற்றை வந்து வெளியிடும் போது உயிரெழுத்துக்கள் வந்து பிறக்குது. சரியா? காற்றை வந்து வெளியிடும் போது இந்த உயிரெழுத்துக்கள் வந்து பிறக்குது. வாயை வந்து திறக்கிறது, உதடுகளை வந்து விரித்தல், உதடுகளை குவித்தல் ஆகிய எளிய செயல்பாடுகளால் ஆ முதல் அவ வரை உள்ள 12 உயிரெழுத்துக்களும் பிறக்கின்றன. ஓகேவா? உயிருக்கு வந்து முதன்மையானது அந்த காற்று. அந்த இயல்பான காற்று வந்து வெளியிடும் போது உருவாகிற எழுத்துக்கள் தான் இந்த உயிரெழுத்துக்கள். ஆனாலேருந்து அவ்வரிலையும் உள்ள 12 எழுத்துக்களையும் காற்றுக்கு வெளியிடும் போது தான் வந்து பிறக்குது. அந்த உயிரெழுத்துக்களை வந்து நம்ம வாயை திறக்கிறது மூலியமாகவும் உதடுகளை விரித்தல் மூலமாகவும் உதடுகளை குவித்தல் மூலியமாகவும் நம்மளால் அந்த எழுத்துக்களை உச்சரிக்க முடியும். ஓகேவா? அ ஆ வாயை வந்து திறக்கிறோமா, ஈ ஈ உதடுகளை வந்து விரிக்கிறோம், உதடுகளை குவிக்கிறது உ ஊன்னு உதடுகளை குவிச்சு சொல்கிறோம் இல்லையா, அந்த மாதிரி தான் இந்த 12 எழுத்துக்களும் பிறக்கின்றன. ஓகேவா? இந்த 12 எழுத்துக்களில் 5 எழுத்துக்கள் வந்து உயிர் குடில் எழுத்துக்கள், 7 எழுத்துக்கள் வந்து உயிர் நெடில் எழுத்துக்கள். ஓகேவா? உயிர் குறில் எழுத்துக்கள் பார்ப்போம். ஆ, இ, ஓ, ஏ, ஓ இது அஞ்சும் வந்து குறில் எழுத்துக்கள். ஆ, இ, உ, ஏ, ஐ, ஓ, ஔ ஆகிய 7 எழுத்துக்களும் உயிர்நெடில் எழுத்துக்கள். ஓகேவா? ஒவ்வொரு எழுத்தையும் உச்சரிக்கிறதுக்கு நமக்கு கால அளவு ஆகுது இல்லையா? ஆ அப்படின்ற போது ஸ்டக்குன்னு சொல்லிடுறோம். ஆன்ற போது கொஞ்சம் லேட்டாக தானே சொல்கிறோம். அப்படின்னா ஒவ்வொரு எழுத்துக்களையும் நம்ம உச்சரிக்கிறதுக்கு கால அளவு உண்டு. எழுத்தை வந்து உச்சரிக்க எடுத்துக்கொள்ளும் அந்த கால அளவை தான் நம்ம என்னன்னு சொல்கிறோம்னா மாத்திரை அப்படின்னு சொல்கிறோம். ஓகேவா?
நம்ம வந்து எழுத்துக்களை உச்சரிக்க எடுத்துக்கிற அந்த கால அளவை பொறுத்து தான் வந்து அதை குறில் எழுத்துக்கள், நெடில் எழுத்துக்கள் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு வகைகளாக பிரிக்கிறோம். மாத்திரை அப்படின்றது இங்கே கால அளவை வந்து குறிக்குது. இப்போ குறில் எழுத்துக்களை நம்ம உச்சரிக்கிற கால அளவும் நெடில் எழுத்துக்களை நம்ம உச்சரிக்கிறதுக்காக எடுத்துக்கிற கால அளவும் வித்தியாசப்படுது இல்லையா? அந்த கால அளவை தான் வந்து நம்ம மாத்திரை அப்படின்னு சொல்கிறோம். இந்த மாத்திரை அப்படின்றது நம்ம கண்ணை வந்து ஒரு டைம் மூடி திறக்கிறதுக்காகிற டைமும், ஒரு டைம் இப்படி சொடக்கு போடுறோம் இல்லையா, அதுக்கான டயத்தையும் அந்த நொடிக்காகவும் தான் கால அளவு அப்படின்னு சொல்கிறோம். ஓகேவா? ஒரு முறை வந்து நம்ம கண்ணை இமைக்கிறதுக்கோ அல்லது ஒரு முறை கையை வந்து நொடிக்கவோ ஆகும் கால அளவு தான் நம்ம மாத்திரை அப்படின்னு சொல்லுவோம். குறில் எழுத்துக்களை உச்சரிக்க ஆகும் கால அளவு ஒரு மாத்திரை. அது என்னது? ஆ, இ, உ, ஏ, ஓ. இந்த 5 எழுத்துக்களையும் உச்சரிக்கிறதுக்கான கால அளவு வந்து ஒரு மாத்திரை. ஓகேவா? நெடில் எழுத்துக்களை ஒலிக்கும் கால அளவு வந்து 2 மாத்திரை. நெடில் எழுத்துக்கள் என்ன? ஆ, இ, உ, ஏ, ஐ, ஔ ஆகிய 7 எழுத்துக்களை உச்சரிப்பதற்கான கால அளவு வந்து 2 மாத்திரைகள். ஓகேவா? எப்படி வந்து காற்றை வந்து வெளியிடுறது மூலமாக உயிரெழுத்துக்கள் பிறக்குதோ, மெய்யெழுத்துக்கள் வந்து நம்ம உடம்பு அசைவு மூலமாக பிறக்குது. மெய்யெழுத்துக்கள் பற்றி தான் பார்க்க போகிறோம். மெய் அப்படின்னா உடம்பு அப்படின்றது பொருள். மெய்யெழுத்துக்களை வந்து ஒழிக்க உடலோட இயக்கத்தோட பங்கு வந்து ரொம்ப இன்றியமையாத ஒன்று. ஓகேவா? நம்ம மெய்யின்னா உடம்புன்னு அர்த்தம். மெய்யெழுத்துக்களை ஒழிக்க உடலோட இயக்கம் வந்து முக்கிய பங்கு வகிக்குது. ஓகேவா? இக்குங்கச்சி சொல்ல பாருங்க. இக்கு, இங்கு, இச்சி, இஞ்சி ஸ்ட்ரெஸ் பண்ணி தானே நம்ம எல்லா எழுத்தையும் சொல்கிறோம். இட்டு, இன்னு, இத்து, இந்து, இப்பு, இம்மு, ஈ, இரு, இல்லு, இவ்வு, இள்ளு, இள்ளு, இரு, இன்னு ஆகிய 18 எழுத்துக்களும் வந்து மெய் எழுத்துக்கள் அப்படின்னு சொல்கிறோம். இந்த மெய் எழுத்துக்களை வந்து வல்லின எழுத்துக்கள், மெல்லின எழுத்துக்கள், இடையின எழுத்துக்கள் அப்படின்னு சொல்லிட்டு மூணாக பிரிக்கிறோம். ஓகேவா? இந்த மெய் எழுத்துக்களை வந்து ஒழிக்க ஆகும் கால அளவு வந்து அரை மாத்திரை. ஓகேவா? உயிரெழுத்துக்களை ஒழிக்க குறில் எழுத்துக்களை ஒழிக்க ஆகும் கால அளவு 1, நெடில் எழுத்துக்களை ஒழிக்க ஆகும் கால அளவு 2, மெய் எழுத்துக்களை ஒழிக்க ஆகும் கால அளவு வந்து அரை மாத்திரை. ஓகேவா? நம்ம ஃபஸ்ட்டு பார்க்க போகிறது வல்லின எழுத்துக்கள். கசட தபர வல்லினம். இக்கு, இச்சு, இட்டு, இத்து, இப்பு, இரு ஆகிய எழுத்துக்கள் வந்து என்னது? வல்லின எழுத்துக்கள். வல்லின எழுத்துக்கள் தான் வன்மையான எழுத்துக்கள், வலிமையான சொல் வன்மையை கொண்டது. ஓகேவா? அழுத்தி தான் நம்ம சொல்லுவோம். மெல்லின எழுத்துக்கள் ஞ நம ந, ரொம்ப மென்மையாக உச்சரிக்கிறோம் இல்லையா? இந்த ஞ ஞ ந ந ம ந ஆகிய எழுத்துக்கள் வந்து மெல்லின எழுத்துக்கள் அப்படின்னு சொல்கிறோம். இந்த வல்லினத்துக்கும் மெல்லினத்துக்கும் இடையில இருக்கிறதுனால, ரெண்டுக்கும் இடைப்பட்டு எரள வழளவை ஒழிக்கிறதுனால இது இடையின எழுத்துக்கள். ஈ, இரு, இல்லு, இவ்வு, இள்ளு, இள்ளு. ஓகேவா? இந்த எழுத்துக்கள் வந்து இடையின எழுத்துக்கள்.
ஒலிச்சு பார்த்து அதோட அது எப்படி ஒலிக்குதுன்றதை நம்ம உணர்ந்துக்குவோன்னு போட்டிருக்காங்க. கசட தபர இக்கு இச்சு இட்டு இத்து இப்பு இரு யாரும் வந்து வன்மையாக ஒலிக்கின்றன. அழுத்தி நம்ம சொல்கிறோம் பாருங்களேன், இக்கு இச்சு இட்டு இத்து இப்பு இரு அப்படின்னு சொல்லிட்டு, அதனால அது வன்மையாக ஒலிக்கின்றன. ஞஞன நமன, ஓகேவா? இங்கு இஞ்சி இன்னு இந்து இம்மு இன்னு ஆகிய ஆறு வந்து மென்மையாக ஒலிக்கு இல்லையா, அதனால இது மெல்லின எழுத்துக்கள். எரள வளல ஈ இரு இல்லு இவ்வு இள்ளு இள்ளு ஆகிய எழுத்துக்கள் வந்து வன்மையும் இல்லாமல் மென்மையும் இல்லாமல் இரண்டுக்கும் இடைப்பட்டு ஒலிக்கிறதுனால இதை இடையின எழுத்துக்கள் அப்படின்னு சொல்லுவோம். நீங்கள் இதில் தெரிஞ்சுக்க வேண்டியது கசட தபர வல்லினம், ஞஞன நமன மெல்லினம், யரள வளல இடையினம். ஓகேவா? அடுத்தது நம்ம பார்க்க போகிறது உயிர்மெய். உயிரும் மெய்யும் சேர்ந்து எழுதப்படுறதா உயிர்மெய் எழுத்துக்கள். இங்கே பாருங்களேன், இக்குன்றது மெய் எழுத்து, ஆன்றது உயிரெழுத்து. ரெண்டு எழுத்துக்களும் சேர்றதுனால என்ன எழுத்து பிறக்குது? கான்ற உயிர்மெய் எழுத்து பிறக்குது இல்லையா? இதுதான் வந்து உயிர்மெய். இக்குன்ற மெய்யெழுத்தும் ஆன்ற உயிரெழுத்தும் சேர்ந்து ஒரு உயிர்மெய் எழுத்து கான்ற உயிர்மெய் எழுத்து பிறக்கிறது தான் உயிர்மெய் அப்படின்னு சொல்கிறோம். ஓகேவா? மெய்யெழுத்துக்கள் 18ம் உயிரெழுத்துக்கள் 12ம் சேர்ந்தால் தோன்றுவது இந்த 216 எழுத்துக்களும் உயிர்மெய் எழுத்துக்கள். ஓகேவா? இந்த 216 எழுத்துக்கள் வந்து என்னது? உயிர்மெய் எழுத்துக்கள். மெய்யுடன் வந்து உயிர் குறில் எழுத்துக்கள் சேர்ந்தால் உயிர்மெய் குறில் தோன்றுகிறது. ஆமாம் தானே? இப்போ இக்குன்ற எழுத்தோட இந்த குறில் எழுத்து ஆன்ற குறில் எழுத்து தோன்றுனா கான்ற உயிர்மெய் குறில் எழுத்து தோன்றுகிறது. இப்போ பாருங்க, இக்குன்ற மெய்யெழுத்துடன் ஆன்ற உயிர் நெடில் எழுத்து சேரும்போது கான்ற உயிர்மெய் நெடில் எழுத்து தோன்றுகிறது. ஆமாம் தானே?
ஆகவே உயிர்மெய் எழுத்துக்களை உயிர்மெய் குறில் எழுத்துக்கள், உயிர்மெய் நெடில் எழுத்துக்கள் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு வகைகளாக பிரிக்கலாம். ஓகேவா? அடுத்து நம்ம பார்க்க போகிறது ஆயுத எழுத்து.
அக்கண்ணா இருக்கும் இல்லையா? உயிரெழுத்துக்கள் 12ன்னு படித்தோம் இல்லையா? அதில் கடைசியாக இருக்கிற இந்த 13வது எழுத்து அக்கண்ணா அப்படின்றது தான் வந்து ஆயுத எழுத்து. TAMIL மொழியில் வந்து உயிர் மெய் உயிர்மெய் எழுத்துக்களை தவிர வந்து தனி எழுத்தும் ஒரு எழுத்து உள்ளது. அதுதான் அக்குன்ற ஆயுத எழுத்து. ஆயுத எழுத்து வந்து ஒலிக்காகும் கால அளவு வந்து எத்தனை? அரை மாத்திரை. ஓகேவா? ஒரு ஆயுத எழுத்தை ஒலிக்கிறதுக்காக ஆகும் கால அளவு வந்து அரை மாத்திரை.